Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு சீரக சம்பா அரிசியில் காளான் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காளான் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த முந்நூறு கிராம் அரிசியை ஒரு கப்பில் கொட்டி அளந்துக்குங்க. அப்போ தான் ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைக்க ஈஸியாக இருக்கும். கப்பில் நல்லா மட்டமாக அளந்த அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கிங்க. நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி செய்வோம். பிரியாணி செய்ய ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுங்க. ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதுக்கப்புறம் இதில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்குவோம். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் நெய் சேர்த்துக்குங்க. இது வீட்டில் உருக்கின நெய் தான். வீட்டில் செய்த நெய்யாக இருந்தால் ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு ஐம்பது எம்எல் கடலெண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெயும் நெய்யும் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு மூணு பட்டை சேர்த்துக்குவோம். அதோட மூணு ஏலக்காவும் சேர்த்துக்குங்க. அஞ்சு கிராம்பு சேர்த்துங்க.
ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துங்க. மூணு பல்லாரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு. ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. இது அதிக காரம் இருக்காது, அதனால் மூணு சேர்த்துருக்கேன். காரமான மிளகாய் இருந்தால் ஒன்று இல்லைன்னா ரெண்டு சேர்த்துங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். முந்நூறு கிராம் அரிசிக்கு நானூறு கிராம் காளான் எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
அரிசியோட காளான் ஒரு நூறு கிராம் அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் ருசியாக இருக்கும்.
தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க.
இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து பிரியாணிக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழையும் புதினாவும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பிரியாணி நல்லா கலராக கிடைக்கும். நம்ம வேறு எந்த கலர் பொடி சேர்க்க தேவையில்லை. ஒரு நானூறு கிராம் காளானை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம்.
காளானை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணும்போது காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி வெளில வந்திருக்கும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு நூறு மில்லி தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு
ஒரு கப் சீரக சம்பா அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும். நம்ம இப்போ ஒரு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு நூறு மில்லி தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். காளான்லேருந்து ஒரு நூறு மில்லி தண்ணி வெளில வந்திருக்கு. அதனால் ஒரு இரநூறு மில்லி தண்ணியை எடுத்துட்டு ஒரு ஒன்றே முக்கால் கப்பு மொத்தத்துக்கு சேர்த்துக்குங்க, போதும். இது அரிசிக்கு அரிசி வேறுபடும், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்துங்க. உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசி சேர்த்து வெந்து வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த அரிசியை நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு அரிசி நல்லா ஹாஃப் பாயில் ஆகிடும். ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லை வச்சு தம் போட்டுருவோம்.
தண்ணி அரிசியெல்லாம் சேர்த்து நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி பார்த்துங்க.
ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ கிளறி பார்ப்போம். இந்த மாதிரி தண்ணி அரிசியும் கலந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தம் போடணும்.
அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பழைய தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திங்க. சூடு
தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு குக்கரை தூக்கி தோசைக்கல்ல வச்சுருங்க.
ஒரு அழுத்தமான டவலை போட்டு குக்கரை கவர் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே நல்லா பெரிய தட்டாக ஒன்று எடுத்து வச்சுருங்க. தட்டுக்கு மேலே ஒரு இடிக்கல்லை வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அரிசி உடையாத அளவுக்கு அடியோடு கிளறி கொடுங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான். சுட சுட காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சுட சுட சுவையாக செஞ்ச காளான் பிரியாணி, ஆனியனும் குக்கும்பரும் போட்ட தயிர் பச்சடி. Thank you for வாட்சிங்.